عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قول معروف ومغفرة خير من صدقة يتبعها أذى والله غني حليم. ஆமன்னா பில்லாஹி. ஸதகல்லாஹு மௌலானா அல்-அஸீம். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, உலகத்தில் நாம் செய்கிற உதவிகள் ஏராளம் தாராளம். அவைகளுக்கான பலன்களை ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலும் நமக்கு தர காத்திருக்கிறான். மறுமையில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு கட்டாயமாக அதை ஒரு சேமிப்பாக வைத்து நம்மை அல்லாஹு காப்பாற்ற காத்திருக்கிறான். எனவேதான் உலகத்தில் உதவிகள் செய்வதிலே முஸ்லிம்கள் ஒருபோதும் பின்தங்கிவிடக்கூடாது, யோசித்து விடக்கூடாது. நமக்கு நன்கு தெரியும், இந்த உலகத்தில் நாம் ஒருவருக்கு உதவினால் அதற்கு பிரதி உபகாரமாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா நமக்கு உதவுகிறான், இம்மையிலும் மறுமையிலும். இம்மையில் கூட இந்த உலகில் கூட நமக்கு உதவி வருவதை நாம் சில சமயம் எதிர்பார்க்கலாம், எதிர்பார்க்காமல் இருக்கலாம். ஆனால் மறுமையில எல்லா தரப்பு மக்களும், முஸ்லிம்களில் உண்டான எல்லா தரப்பு மக்களும் அல்லாஹு தனக்கு உதவுவதை எல்லோரும் ஆதரவு வைப்பார்கள். அல்லாஹு தனக்கு உதவிட மாட்டானா? அல்லாஹு தன்னை காப்பாற்றி விட மாட்டானா? தன்னுடைய அருளால் சுவனம் செல் என்று சொல்லிட மாட்டானா என்ற ஏக்கமும் ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கும். அப்படியானால் இந்த உலகத்தில் நம்முடைய உதவிகள் பரவலாக ஆக வேண்டும். உதவி என்பது பொருளை கொண்டு மட்டுமல்ல. இன்றைய தலைப்பு அதுதான். உதவி என்பது பொருளை கொண்டு மட்டுமல்ல, ஒரு அழகிய வார்த்தை, அனுசரணையான வார்த்தையும் உதவிதான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தர்மங்களை பற்றி ரொம்ப அழகா பேச சூரத்துல் பக்ராவுல ஒரு ரூபாய் தர்மம் செய்தால் அது எப்படி வளர்ந்து அப்படியே வளர்ச்சி அடைந்து பெருங்கொண்ட தொகையாக அல்லாஹ் நமக்கு தருகிறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வரும்போது அது ஒரு பெரிய டைட்டில்னு வச்சுங்களேன். ஒரு ரூபாய்க்கு 700 ரூபாய் அல்லாஹ் தர்றான். 700 ரூபாய்ங்கிறது கூட நமக்காக வேண்டிய ஒரு கணக்கு தானே தவிர, அல்லாஹ் நாடினால் 7000ஆக 7 லட்சமாக அல்லாஹ் மாற்றுவார். அது நம்முடைய அந்த நாம கொடுக்கிற நபருடைய தேவையை பொறுத்து இருக்கு. ஒரு தேவை உள்ள மனிதருக்கு நாம கொடுத்தோம், அதனுடைய பிரதிபலனே தனி. நமக்கு தேவையான நேரத்தில் நாம் நம்மை விட பிறருக்கு முன்னுரிமை கொடுத்து நாம் அந்த பொருளை கொடுத்தோம், அதனுடைய சவாபே தனி.
புரியுதுங்களா? அப்போ உதவிகள் பல மாதிரி. அல்லாஹ் அந்த தர்மங்களை பற்றி பட்டியலிட்டு வரக்கூடிய இறைவன் கீழே சொல்வான், கவுலும் மஅரூஃபுன் வ மக்ஃபிரத்துன், அழகிய வார்த்தை சொல்வது. நல்ல கவனிக்கும், இது உதவி அல்ல. காசு பணங்களை கொண்டு செய்யறது தான் உதவின்னு நம்முடைய ஒரு இது இருக்குது, ஒரு கால்குலேஷன் இருக்குது. அல்லாஹ் சொல்றான், கவுலும் மஅரூஃபுன், அழகிய சொல், வ மக்ஃபிரத்துன், மன்னிப்பது, ஹைருன், சால சிறந்தது. எதை விட? சதகாவை கொடுத்து சொல்லி காட்டுவதை விட, தர்மம் கொடுத்து அவரை பார்க்கும் போதெல்லாம் அப்படின்னு நம்ம ஏதாவது அவரிடத்துல நம்முடைய அந்த உபகாரத்தை எடுத்துரைக்கிறோமா இல்லையா, அதை விட அழகிய வார்த்தை சிறந்தது. அப்ப நான் சொல்ல வருவது, அழகிய வார்த்தையும் இந்த உலகத்தில் அல்லாஹுவால் மறக்க முடியாது, மறுமையில் அதற்கும் அல்லாஹ்விடத்தில் கூலி உண்டு. அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு கட்டத்தில் அவர்கள் சஹாபாக்களால் இல்லை இல்லை முனாஃபிக்குகளால் அவர்கள் ஒரு அவச்சொல்லுக்கு ஆளானார்கள், அவதூறான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். ஒரு யுத்தத்துக்கு போயிருந்தாங்க. அந்த யுத்தத்திலிருந்து புறப்பட்டு வரும்போது அவர்களுக்கு கலாவுல் ஹாஜத், சுய தேவையை நிறைவேற்றுறதுக்காக கொஞ்சம் தூரம் போனாங்க. போயிட்டு வரும்போது கழுத்தில் கிடந்த மாலையை காணோம். அந்த மாலையை தேடி போன இடத்துல படையினர்கள் புறப்பட்டு விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட நபி அவங்களுடைய அந்த ஒட்டகத்தினுடைய தொட்டியில தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இருப்பாங்க. ரொம்ப லீனானவங்க. அவங்க இருக்கிறதும் இல்லாமல் இருக்கிறதும் பெருசா தெரியாது. இருக்கிறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு படைகள் புறப்பட்டு கிளம்பிட்டாங்க. இவங்க போயிட்டு வந்தவங்க மறுபடியும் அதே இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. சரி, எப்படியும் நம்மை தேடி படையில் ஒருவர் வருவார், நம்மை தேடினா விடுபட்டு போன பொருள்களை தேடி வருவார், வருகிற போது நம்மை அழைத்து செல்வார் என்று உட்கார்ந்திருந்தாங்க. உட்கார்ந்தவங்க சின்ன வயது தானே, அப்படியே தூங்கிட்டாங்க. ஒரு சஹாபி வந்தாரு. வந்து ஒரு பெண் உருவம் இருப்பதை பார்த்ததும் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று தூரத்தில் இருந்து சொன்னாரு. அவங்க முழிச்சாங்க. சரின்னு அவங்க அந்த ஒட்டகத்துல ஏறி உட்கார அந்த சஹாபி திரும்பி கூட பார்க்கல. இதுதான் சஹாபாக்களுடைய பரிசுத்தம், பத்தினித்தனம். ஒரு பெண்மணி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவா என்னாண்டே அந்த இருட்டுல தெரியல. அவங்களுக்காக வேண்டி ஒட்டகத்தை அவர்கள் உட்கார்வதற்கு அதை உட்கார வைத்தார்கள். அதில் ஏறுவதற்காக வேண்டி ஒட்டகத்தை உட்கார வைத்தார்கள். திரும்பி கூட பார்க்கல, அப்படியே அழைச்சிட்டு வந்தாங்க மதீனாவுக்கு. வரும்பொழுது மறுநாள் ஆயிடுச்சு. உடனே இந்த முனாஃபிக்குகள் அந்த கதை கட்டிட்டாங்க. இதுக்கு பேர் தான் இஃப்க் அப்படின்னு குர்ஆன்ல அல்லாஹ் சொன்ன. இஃப்க்குன்னு சொன்னா கதை கட்டுதல், அவதூறு சொல்லுதல். இந்த அவதூறு சொன்னதுனால ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா சில நாட்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை அவர்களுடைய தாய் வீட்டில் தங்கக்கூடிய ஒரு சூழலை உண்டாக்கினாங்க. அவங்க என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா, நபி அவங்களும் நபியினுடைய கூட இருந்தவங்களும் முதல் கட்டமாக அல்லாஹ்விடத்திலிருந்து ஒரு வழி வரட்டுமே என்று எதிர்பார்த்திருக்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. இது நமக்கு முக்கியம் இல்லை, அதனாலதான் வேகமாக சொல்லிச்சு. இதுல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நான் ஒவ்வொரு நாளும் அதை நினைச்சு அழுது கொண்டும் வருத்தப்பட்டு கொண்டும் இருந்தேன். இப்படி நம்ம மேல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட முதல் கட்டமாக நம்மை உடனடியாக அதை மறுத்து, இல்லை என் மனைவி அப்படி அல்ல என்று சொல்லாமல் வஹியை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களே என்று யோசித்ததை நினைத்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரொம்ப வருத்தப்பட்டு வீட்டில் இருக்கும்போது அவங்க சொல்றாங்க, ஒரு அன்சாரி பெண்மணி வந்தாங்க, ஒரு அன்சாரி பெண்மணி என்னை பார்க்க வந்தாங்க. அவங்களுக்கு எனக்கு என்ன சொல்லி என்ன ஆற்றுதல் படுத்தன்னு தெரியல, அவங்களுக்கு எதை சொல்லி என்னை வந்து தட்டி கொடுக்கன்னு தெரியல, ஒண்ணுமே அவங்களுக்கு புரியாம என் கூட சேர்ந்து அவங்களும் அழுதுகிட்டு இருந்தாங்க. இவ்வளவுதான் அவங்க செஞ்சது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நான் கவலையில் இருந்தபோது, கவலையும் கண்ணீருமாக இருந்தபோது ஒரு அன்சாரி பெண்மணி வந்து எனக்கு ஆதரவு, என்னை ஆறுதல் படுத்தும் விதமாக என் அருகில் வந்து கொஞ்ச நேரம் அழுது கொண்டு போனாங்க. எனக்கு அது வந்து ரொம்ப ஒரு இதாக இருந்துச்சு, ஆறுதலாக இருந்துச்சு. ஒரு அம்மா நமக்கும் அழுகுறாங்க, நம்ம கூட உட்கார்ந்து நம்முடைய சோகத்தை பகிர்ந்துக்கிறாங்க. நான் என்னுடைய ஹயாத்து முழுக்க அந்த பெண்மணியை மறக்கவே இல்லை. அவங்க என்ன பெரிய உதவியா செஞ்சாங்க? லட்சக்கணக்கில் பைசா கொடுத்தாங்களா, இல்லை வேற ஏதாவது? ஒண்ணுமே செய்யல. இந்த கவலையான நேரத்தில் அருகில் அமர்ந்து அவர்களும் கவலையை ஷேர் பண்ணி கொண்டாங்க. இதுதான் அப்போ உதவி என்பது ஷேர் பண்றதுலேயும் இருக்கிறது. கவலையை பகிர்ந்து கொள்வதிலே, ஆறுதலான வார்த்தைகள் சொல்வதிலே, அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஆலோசனை வழங்குவதிலே, எல்லா வகையிலும் உதவி என்பது இருக்கிறது. அப்ப நாம என்ன செய்யணும்? நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய சக தோழர், சக நண்பர் அல்லது முஸ்லிமான சகோதரர் அவருடைய ஒரு துக்கமோ அல்லது கஷ்டமோ ஒரு சிரமமோ இருப்பதை நாம் அறிந்தால் அவருடன் துணை நிற்பதை அவருக்கு ஒரு பலம், பக்க பலம். நம்ம கூட ஒருத்தருக்கு நம்ம ஒன்றும் செய்யக்கூட வேண்டியதில்லை, அவரோடு கூட மாற நிற்பது, தேவைப்பட்டால் ஓரிரு வார்த்தைகள் ஆறுதலாக பேசுவது. எதுக்காக நம்ம சொல்றோம்னா, பெருங்கொண்ட உதவிகளும் ரப்பிடத்தில் கண்காணிக்கப்படுகிறது, சின்ன சின்ன உதவிகளும் ரப்பிடத்தில் வீணாக்கப்படுவதில்லை. அதற்கும் ரப்பிடத்தில் பெரிய ஒரு மரியாதையும் மதிப்பும் உண்டு. அப்ப நாம வந்து எந்த ரிஸ்க்கும் எடுக்கல, எந்த கஷ்டமும் படலை, அவருடன் அமர்ந்தோம். எப்படி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூட அந்த பெண்மணி அமர்ந்து ஒரு வார்த்தை கூட பேசல, அவங்களுக்கு தெரியல எப்படி சொல்லி ஆறுதல் படுத்துறது. என்ன பிரச்சனை, பெரிய பிரச்சனை. இவங்க தைரியமா நீ எல்லாம் அப்படிப்பட்ட பெண் அல்லன்னு அவங்களுக்கு சொல்லவும் முடியல, விழுங்கவும் முடியல, வெளிப்படுத்தவும் முடியாதனால உடன் அமர்ந்து அழுது விட்டு சென்றார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அல்லா அன்சாஹா, நான் அந்த பெண்ணை ஒருபோதும் மறக்க மாட்டேன். அப்ப இதிலிருந்து தெரியுது, நம்முடைய உதவிகள், நம்முடைய ஆதரவான வார்த்தைகள், நம்முடைய ஆறுதலான வார்த்தைகள் கூட நமக்கு மறுமையில அது பெரிய வெற்றியை தரும். அல்லது நமக்கு யாராவது ஒருத்தர் ஆறுதல் சொல்லியிருந்தால் அவரை நாம மறந்துடக்கூடாது. விஷயம் அதுதான்.
உதவிகள் செய்தவரை எப்படி நாம மறக்கக்கூடாதோ அதுபோல உதவியை இப்படி செய்தவரையும் நாம் மறக்கக்கூடாது. ஒவ்வொன்றையும் நம்ம பார்த்து பார்த்து செய்யணும். உலகத்தில் அப்படித்தான் நமக்குன்னு ஒரு ஒழுக்கவியல் செய்திகளை இஸ்லாம் ரொம்ப அழகா சொல்லுது. கடமைகளை செய்யறோம். கடமைகளை செய்து முடித்த பிறகு சராசரியான மனிதராக இல்லாமல் நம்முடைய அந்த தன்மைகளெல்லாம் இப்படி மாற்றிக்கொள்ளணும். எப்படி நமக்கு யார் உதவுறாங்க, நாம யாருக்கு உதவுறோம், இதுதான் நிம்மதியான வாழ்க்கை. நமக்கு உதவக்கூடிய நபரை நாம மறந்துடக்கூடாது. லுக்மானுல் ஹக்கீம் என்கிற பெரிய ஒரு இறை நேசர் சொல்வார், என்ன அப்படின்னா, பிறர் உனக்கு செய்த உதவியை மறந்து விடாதே. அப்படின்னா அந்த உதவி பல மாதிரி இருக்கலாம். அதே மாதிரி பிறருக்கு நீ செய்த உதவியை சொல்லி காட்டி கொண்டிருக்காதே. இப்படியெல்லாம் நமக்கு அற்புதமான உபதேசங்களை சொல்வதை வைத்து பார்த்தால் இஸ்லாமிய பெரியவர்களை வாழ்க்கையில் நமக்கென ஒரு அர்த்தமும் ஒரு திருப்தியும் வேண்டும் என்று சொன்னால் பிறருக்கு நாம் உதவிட வேண்டும். பிறருடைய உதவியை நாம் மறந்திடலாகாது. வல்ல நாயன் நம்மை பரிபூர்ணமான முஃமின்களாக வாழ்வதற்கு தௌஃபீக்கை செய்வானாக. நற்குணங்களோடும் நல்ல சிந்தனைகளோடும் வாழ்ந்து நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு அதை நாம் அந்த குணங்களை எடுத்து செல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.